ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இந்தியாவோட கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற பெங்களூர்ல இருந்து கொஞ்ச தூரத்தில் ஒரு பிரம்மாண்டமான கருங்கல் மலை இருக்குது. ஒரு நீண்ட வரலாற்றை தனக்குள்ள வச்சுட்டு கம்பீரமா நிற்கிற அந்த கோட்டையோட பேர் தான் மதுகிரி கோட்டை. இதுக்கு தேனின் மலை அப்படின்னும் பொருள்படும். இது வெறும் ஒரு மலையோ இல்லைன்னா கோட்டையோ கிடையாது. அது பல சாம்ராஜ்யங்களோட எழுச்சியையும் வீழ்ச்சியையும் கண்ட ஒரு வரலாற்று சாட்சி. இதோட தனித்துவமான கட்டமைப்பு, அதோட அசைக்க முடியாத பெருமை, அப்புறம் அதை சுற்றியுள்ள சுவாரஸ்யமான கதைகளை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். மதுகிரி கர்நாடகாவின் தும்கூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு நகரம். இங்க இருக்கிற மதுகிரி மலை ஆசியாலே ரெண்டாவது பெரிய ஒற்றைக்கல் மலை அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, இது ஒரே ஒரு பெரிய பாறையினால ஆனது. இந்த மலையோட உச்சியில இந்த மாபெரும் கருங்கல்லை தழுவி ஒரு அசைக்க முடியாத கோட்டை கட்டப்பட்டிருக்கு. இது இயற்கையின் பிரம்மாண்டத்தையும் மனிதனின் கட்டிடக்கலை திறனையும் பறைசாற்றுற மாதிரி இருக்குது. மலையோட அடிப்பாகத்திலிருந்து உச்சி வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் படிகள் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த படிகள் கோட்டையோட ஒவ்வொரு அடுக்குக்கும் ஏறுறவங்களுக்கு கூட்டிட்டு போய் ஒரு சவாலான ஆனா அற்புதமான அனுபவத்தை கொடுக்குது. மதுகிரி கோட்டை பதினேழாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசின் வீழ்ச்சிக்கு அப்புறம் உள்ளூர் நாயக்க மன்னர்கள்னால கட்டப்பட்டது. அந்த பகுதியை ஆண்ட ஹிரியா உடையர் அப்படிங்கிற மன்னர் இந்த கோட்டையோட கட்டுமானத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணதா சொல்லப்படுது. விஜயநகர பேரரசின் கீழ் ஒரு பகுதியாக இருந்த மதுகிரி அதுக்கப்புறம் தனியரசு பெற்றுச்சு. நாயக்கர்கள் இந்த கோட்டையை தங்களோட தலைநகராகவும் ஒரு பாதுகாப்பு அரணாவும் யூஸ் பண்ணாங்க. இந்த பகுதியில கிடைக்கும் கருங்கற்களை கொண்டே கோட்டை கட்டப்பட்டதுனால இது இயற்கையுடன் இணைந்த ஒரு தோற்றத்தை கொடுக்குது. மதுகிரி கோட்டை பல நூற்றாண்டுகளா பல்வேறு சாம்ராஜ்யங்களின் கைகள்ல மாறி மாறி போயிருக்கு. இது வெறும் ஒரு தற்காப்பு கோட்டையா மட்டும் இல்லாம ஒரு முக்கிய வர்த்தக மையமாவும் நிர்வாக மையமாவும் செயல்பட்டிருக்கு. நாயக்கர்களுக்கு அப்புறம் மைசூர் உடையார்கள் இந்த கோட்டையை கைப்பற்றினாங்க. அவங்க கோட்டையை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தியிருக்காங்க. திப்பு சுல்தான் ஆட்சியின் கீழ் இந்த கோட்டை அதுக்கும் மேல வலுப்பெற்றிருக்கு. அவர் இங்கு சில தற்காப்பு அமைப்புகளை சேர்த்ததா சொல்லப்படுது. மராட்டிய பேரரசும் மதுகிரி கோட்டையை கைப்பற்றி சில காலம் தங்களோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்ததாகவும், இறுதியா ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆண்டப்போ இந்த கோட்டை அவங்களுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ஆட்சியும் இந்த கோட்டையில தங்களோட முத்திரையை பதிச்சிருக்கு. இது கோட்டையின் கட்டிடக்கலையிலையும் அதோட உள் கட்டமைப்புலையும் இன்னைக்கும் காணப்படுது. இந்த கோட்டை வரலாற்றின் போர்க்களங்களுக்கு ஒரு சாட்சியா நின்று பல படையெடுப்புகளையும் சண்டைகளையும் பார்த்திருக்குது. திப்பு சுல்தான் தன்னோட ஆட்சியில பல கோட்டைகளை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காரு. அதுல இந்த மதுகிரி கோட்டையும் ஒண்ணு. இவர் இந்த கோட்டையை தற்காப்பு நிமித்தமாகவும் எதிர்ப்பு கட்டுப்பாட்டு பகுதியாகவும் யூஸ் பண்ணியிருக்காரு. கோட்டையில புதிய பீரங்கி நிலைகள், தானிய கிடங்குகள், அப்புறம் நீர்த்தொட்டிகள் இது எல்லாமே திப்புவின் கட்டளையினால மேம்படுத்தப்பட்டதா சொல்லப்படுது. திப்பு சுல்தானுக்கு எதிரான ஆங்கிலேயர்களின் தாக்குதலை தடுக்க இங்கிருந்து இராணுவ கண்காணிப்பு நடத்தியதாகவும் சில ஆவணங்கள்ல உள்ள தகவல்கள் சொல்லுது. மராட்டிய படைகளின் சூட்சுமமான தாக்குதலுக்குள்ளான மதுகிரி கோட்டை சில வருஷங்களுக்கு அவங்களோட கட்டுப்பாட்டுல இருந்திருக்கு. ஆனா அதுக்கப்புறம் அது மறுபடியும் மாறிடுச்சு. மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர், அப்புறம் நான்காம் போர் இவற்றுக்கு இடையே மதுகிரி கோட்டையின் பங்கு ரொம்பவே முக்கியமானது.
கோட்டையின் உச்சியிலிருந்து திப்பு தன்னோட தாக்குதல்களுக்கான இராணுவ முன் முயற்சிகளை நடத்தினாரு அப்படின்னு சொல்லப்படுது. பிரிட்டிஷ் இராணுவத்தினரால மீண்டும் கைப்பற்றப்பட்டதும் அவங்க இங்க தங்களோட சின்ன கம்பங்களை பதிச்சு புதிய கட்டமைப்புகளை சேர்த்திருக்காங்க. கோட்டையோட சில பகுதிகளில் தற்போது அழிந்து போன அரண்மனை இடிபாடுகள், பழைய ஆயுத கிடங்குகள் இது எல்லாமே இருக்குது. சில பழைய ஆய்வாளர்கள் இங்க இருந்த கோட்டையின் உள்துறை அமைப்புகள்ல சுரங்கப்பாதைகள் இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்புறாங்க. அது மலைக்குள்ள ஊடுருவும் ரகசிய பாதைகள் அப்படின்னும் கோட்டையின் சுவர்கள்ல உள்ள இடங்கள்ல துரோகிகளை தூக்குல போட்ட கல் தூக்கு மேடைகளும் இருந்திருக்கலாம். மழைக்காலங்கள்ல மலை மேல மழைநீர் வெள்ளம் போல ஓடுறதுனால சில பழைய இராணுவங்கள் இந்த வாயிலாகவே தாக்குதல் நடத்த முயற்சி செஞ்சதாகவும் சரித்திர குறிப்புகள் இருக்குது. பாதுகாப்பின் பிரம்மாண்டமான மதுகிரி கோட்டை அதோட தனித்துவமான அடுக்குமாடி அமைப்புக்கு பேர் போனது. இந்த கோட்டை ஏழு வெவ்வேறு சுவர்கள்னால சூழப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அடுக்குலையும் ஒரு புதிய பாதுகாப்பு அரண் இருக்கும். கோட்டையோட ஒவ்வொரு அடுக்குலையும் பல நுழைவாயில்கள் இருக்குது. இது எல்லாமே பாதுகாப்பு கருதி சிக்கலான வழிகள்லையும் வளைஞ்சி நெளிஞ்ச பாதைகள்லையும் அமைக்கப்பட்டிருக்கு. எதிரிகள் கோட்டைக்குள்ள ரொம்ப ஈஸியா நுழைய முடியாதபடி இது எல்லாமே வடிவமைக்கப்பட்டிருக்கு. கோட்டைக்கு உள்ள நீண்ட முற்றுகை காலங்கள்லையும் படைகளுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்க பெரிய தானிய கிடங்குகள் கட்டப்பட்டிருக்கு. மலையோட உச்சியில மழை நீரை சேகரிக்கிறதுக்காக பெரிய தொட்டிகள் செதுக்கப்பட்டிருக்கு. இது கோட்டைக்குள்ள வசிக்கிறவங்களுக்கு நீர் ஆதாரமாகவும் செயல்பட்டிருக்கு. கோட்டையோட சுவர்கள் அப்புறம் முக்கிய புள்ளிகள்ல கண்காணிப்பு கோபுரங்கள் இருக்குது. இங்கிருந்து சுத்தி உள்ள பகுதிகளை கண்காணிச்சு எதிரிகளின் நடமாட்டத்தை முன்கூட்டியே பார்க்க முடியும். கோட்டையோட பல்வேறு இடங்கள்ல பீரங்கிகள் அப்புறம் துப்பாக்கிகளை வைக்கிறதுக்கான நிலைகள் இருக்குது. இது கோட்டையின் தற்காப்பு திறனை மேலும் வலுப்படுத்தி இருக்கு. இந்த கோட்டையின் வடிவமைப்பு மலைப்பாங்கான நிலப்பரப்பை யூஸ் பண்ணி இயற்கையான அரண்களையும் மனிதனால் உருவாக்கப்பட்ட பாதுகாப்பு அமைப்புகளையும் ரொம்பவே அழகா ஒருங்கிணைச்சிருக்காங்க. மதுகிரி கோட்டையை பார்வையிடுறது ஒரு சாதாரண நடைப்பயணம் கிடையாது. அது ஒரு சாகசமான மலையேற்ற பயணம். மலையோட அடிவாரத்துல இருந்து உச்சி வரைக்கும் செதுக்கப்பட்ட படிகள் சில இடங்கள்ல செங்குத்தாவும் சவாலாவும் இருக்கும். குறிப்பா மழைக்காலங்கள்ல இது வழுக்கும் தன்மையுடையதா இருக்கும். கோட்டையோட ஒவ்வொரு நுழைவாயிலையும் கடந்து செல்லும்போது கீழ் நோக்கி பார்க்கும் காட்சிகள் மனசை மயக்கிற மாதிரி இருக்கும். உச்சியில இருந்து பார்க்கும்போது சுத்தி இருக்கிற பசுமையான நிலப்பரப்பு, கிராமங்கள், அப்புறம் தொலைவுல உள்ள மலைகள் அப்படின்னு எல்லாமே ஒரு பிரம்மாண்டமான காட்சியா வரும். சூரிய உதயம் இல்லைன்னா அஸ்தமனத்தின் போது இந்த காட்சி ரொம்பவே அற்புதமா இருக்கும். இந்த மலையேற்றம் மலையேறுறவங்களுக்கு அமைதியையும் இயற்கையோட ஒன்றிணைஞ்ச உணர்வையும் கொடுக்கும். உச்சியில கிடைக்கிற அமைதி பயண களைப்பையே போக்கிறோம். கருங்கல் கோட்டையின் பிரம்மாண்டமும் சுத்தி இருக்கிற இயற்கை அழகும் அற்புதமான புகைப்படங்கள் எடுக்கிறதுக்கும் ஏத்தது. மதுகிரி கோட்டை வெறும் ஒரு பழங்கால இடிபாடு மட்டும் கிடையாது. அது கர்நாடகாவின் வரலாற்றின் ஒரு வாழும் சாட்சி. இது நமக்கு இந்தியாவின் செழுமையையும் கடந்த காலத்தையும் மனிதனோட அசைக்க முடியாத உறுதியையும் நினைவூட்டுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.